வணக்கம். நம்ம அருமை மரச்செக்கில் நல்லெண்ணெய் ஆட்டுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் எள்ளு. நல்லெண்ணெய் எப்படி வரும், எண்ணத்தில் ஆட்டுறதுன்னு கூட இந்த காலத்தில் கேட்குறாங்க. எள்ளு பாருங்கள், இந்த எள்ளு போட்டு மரச்செக்கில் நல்லா ஆட்டி இதில் எண்ணெய் எடுத்தால் தான் அது நல்ல எண்ணெய். தீபம் போடுறக்கு, சாமிக்கு, சமையலுக்கு, தேய்ச்சி குளிக்கிறக்கு, இப்படி எல்லாமுக்கும் நம்ம இந்த நல்லெண்ணெயை யூஸ் பண்ணலாம். அதனால தான் இதுக்கு பேர் நல்லெண்ணெய்ன்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லாம் கடலையில் ஆட்டினா கடலை எண்ணெய், தேங்காயில் ஆட்டினா தேங்காய் எண்ணெய், எள்ளில் ஆட்டினா மட்டும்தான் அது நல்ல எண்ணெய். எள்ளில் ஆட்டும் போது இப்படி நுரையோடு தான் வரும் நம்மளுக்கு எண்ணெய். இப்போ பாருங்கள் எப்படி ஆட்டிகிட்ருக்குதுன்னு, இவ்வளோ நுரையோடு தான் இருக்கும். இதை நம்ம கீழே பாத்திரத்தில் பிடிக்கும் போதும் பாருங்கள் இவ்வளோ நுரை இருக்குது. நம்ம இந்த நுரை கொஞ்சம் நேரம் விட்டோம்னா இது தெளிஞ்சிரும். இது தெளிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 நாள் இருந்துச்சுன்னா 2 நாளைக்கு அப்புறம் நம்ம பாட்டில் போட்டுக்கலாம். இப்போ எங்ககிட்ட 200 மில்லி, 500 மில்லி, 1 லிட்டர், 2 லிட்டர், 5 லிட்டர் இப்படி பேக்கிங்கில் நாங்கள் எங்கே வேணாலும் கொரியருக்கு அனுப்புகிறோம். உங்களுக்கு இந்த எண்ணெய் தேவைப்பட்டால் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு வீடு தேடி வரும். நாங்கள் கொரியரில் அனுப்பி வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.